கோதை வந்து ஆண்டாளுக்கு வைக்கப்பட்ட பெயர். அது ஒரு அடைமொழி மாதிரி. அந்த கோதை அப்படின்ற அந்த பெயருக்குரிய ஆண்டாள் அவங்க பிறந்த நட்சத்திரம் பூரம். ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம். பூரம் என்ன கர்ம பதிவை கொண்டது? செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டது. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. சோ கோதை அப்படின்ற பேர் ஒரு வீட்டுல இருக்குதுனாலே கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இருக்குதுன்னு அர்த்தம். எப்படி இப்படி இருக்கணும், எனக்கு இப்படிதான் வேணும், ஓகேங்களா? அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அந்த திருமண வயசையும் திருமண வாழ்க்கையும் அப்படி வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க பாத்தீங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில இருந்திருக்கு அப்படின்றத குறிக்குது. துப்பாக்கி படத்துல சொல்லுவாங்கல்ல, அழகாவும் இருந்து நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்காமாங்க பாருங்க.
ஆமா.
அதுதான் இவங்களுக்கான ஒரு மெசேஜ். நம்ம தேர் சக்கரம்னு வச்சுக்கிட்டீங்கன்னாலும் சரி, அதனுடைய இயல்பு என்ன? சுழல்றது.
சுழல்றது.
ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த சக்கரத்தை குறிக்கக்கூடிய சொல் இருக்கு இல்லைங்களா, அது வந்துருச்சுனாலே இந்த குடும்பத்துல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், போன பதிவுகளுக்கு முந்தின பதிவுல வந்து நம்ம ஒரு விஷயம் பத்தி பேசியிருந்தோம். ஸ்ரீ அப்படின்ற பெயர் வந்து பெண்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வைத்திருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசியிருந்தோம். அதுல வந்து நிறைய பேர் அவங்களுடைய சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. இப்போ ஸ்ரீ அப்படின்ற பெயர் வச்ச உடனே இந்த நட்சத்திரமா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா எங்களுக்கு வந்து இந்த பெயரினுடைய குண அம்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவர்களுடைய பெயரை சொல்லி நிறைய விஷயம் கேட்டிருக்காங்க.
ஓகே
அதுல ஒரு 3 பேர்கள் மட்டும் பார்த்துடலாமா சார்?
ஓகே.
முதல் விஷயம், முதல்ல கேட்டவங்க வந்து கோதை ஸ்ரீ. பேரே வந்து ரொம்ப அழகா இருக்கு, கோதை ஸ்ரீ.
கோதை.
கோதை ஸ்ரீ என்னுடைய பெயருக்கான குணாம்சம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கன்னு இருக்காங்க.
ஓகே. ஸ்ரீன்றது நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அது வந்து லக்ஷ்மி குறிக்கக்கூடிய பேர்.
ஆமா,
அதனுடைய தமிழாக்கம் வந்து திரு. திரு வந்து சான்ஸ்கிரிட்ல சொன்னா அது வந்து ஸ்ரீ, அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ இந்த சேனல் பேரே திருவருள். ஓகேங்களா? அப்போ அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியினுடைய அந்த காரகத்துவம், சுக்கிரனுடைய காரகத்துவமும் குருனுடைய காரகத்துவமும் கலந்துதான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்ரீ அப்படின்றது வந்து எப்பொழுதுமே ஸ்ரீ அப்படின்றது வெறுமனே தனி பேரை மேக்ஸிமம் வைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு பேர் வச்சுட்டு அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ தான் ஸ்ரீ வைப்பாங்க.
பின்னாடியே வைப்பாங்க. ம்.
ஸ்ரீன்னு தனியாக வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அது வேற. ஆனா இப்போ நீங்க அந்த கோதை அப்படின்ற பேர் சொன்னீங்க இல்லையா, ஆக்சுவலா கோதை அப்படின்றது ஆண்டாளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெட் நேம், ஒரு பட்டப்பெயர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கோதை ஆண்டாளு வந்து அவருடைய தந்தை வந்து எப்படி நம்மாழ்வார், எப்படி நம்மாழ்வாரா பெரியாழ்வார்னு நினைக்கிறேன், பெரியாழ்வார் வந்து எப்படி கூப்பிட்டாருன்னா கோதைன்னு தான் கூப்பிடுவாரு.
ஆ.
நீங்க அந்த சிவாஜி படத்துலயே நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? கோதை வந்து ஆண்டாளுக்கு வைக்கப்பட்ட பெயர், அது ஒரு அடைமொழி மாதிரி. அந்த கோதை அப்படின்ற அந்த பெயருக்குரிய ஆண்டாள் அவங்க பிறந்த நட்சத்திரம் பூரம். ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம். பூரம் என்ன கர்ம பதிவை கொண்டது? செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டது. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. ஸோ கோதை அப்படின்ற பேர் ஒரு வீட்டில் இருக்குதுனாலே கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இருக்குதுன்னு அர்த்தம். அங்கே செவ்வாய் Karma இருக்குதுன்னு அர்த்தம். அந்த குடும்பத்தில் கல்யாணமே பண்ணாதவங்க, லேட்டாக திருமணம் பண்ணவங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சில பேர் வீம்புக்கு உட்காந்துட்டு இருப்பாங்க தெரியுங்களா?
ஆமா.
ஏன்னா நீங்கள் அந்த புராணத்திலே நீங்கள் பாருங்க, ஆண்டாள் வந்து எனக்கு விஷ்ணு தான் எனக்கு கணவனா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் கடந்து அவரையே வேணும்னு சொல்லிட்டு, கடவுளே எனக்கு கணவனா வேணும்னு சொல்லிட்டு அவருக்காக நோன்பு இருந்து அவருக்காக கடுமையான விரதம் இருந்து கடைசியில் அவரையே சேர்ந்தாங்க, வைகுண்டத்துக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு இருக்கு.
வரலாறு.
இதுதான் புராண கதை.
ம்.
ஓகே, அது வந்து உண்மையா பொய்யான்றது வேற விஷயம், ஆனா கதை இதுதான். அப்போ இந்த இந்த பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அல்லது இந்த மாதிரியான அந்த ஆண்டாள் அது சம்பந்தப்பட்ட அந்த பேர் வச்சிருக்கவங்க அது அது வந்து என்ன கர்மாவோட சம்மந்தப்படுத்துன்னா செவ்வாய் கர்மாவோட சம்மந்தப்படுத்துது. அதனுடைய அந்த இயல்பு என்ன அப்படின்னா, எனக்கு பெட்டர் மேக்ஸ் லைட்டு தான் வேணும், புரிஞ்சுதுங்களா? எப்படி இப்படி இருக்கணும், எனக்கு இப்படி தான் வேணும், ஓகேங்களா? அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அந்த திருமண வயசையும் திருமண வாழ்க்கையும் அப்படி வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் இருந்திருக்கு அப்படின்றத குறிக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க வந்து ஃபர்தராக இவங்க வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய காலம் இது அல்ல. ஓகேங்களா? ஓரளவுக்கு டீ டோட்டலராக இருக்கிறாங்களா, எந்த வித கெட்ட பழக்கம் இல்லாமல் இருக்கிறாங்களா, பெரியவங்களுக்கும் கட்டிக்கிட்ட மனைவிக்கும் மரியாதை கொடுக்குறவங்களா இருக்கிறாங்களா, ஓகேங்களா, நல்லா பழகுறாங்களா, ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களா, கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான். இந்த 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 படத்தில் துப்பாக்கி படத்தில் சொல்லுவாங்கல்ல, அழகாகவும் இருந்து நல்லா சம்பாதிக்கிறாங்களும் இருந்தால் கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்கம்பாங்க பாருங்க, அதுதான் இவங்களுக்கான ஒரு மெசேஜ்.
ஆமா.
ஸோ அதை வந்து அவங்க வந்து கரெக்டாக பார்த்துக்கணும்.
ம். கண்டிப்பா. நிச்சயமா. ஏன்னா கோதைன்ற பேர் வச்சதுனால அப்படியா இல்ல?
இந்த கோதைன்ற பேர் வச்சதுனால அப்படி இல்லை, ஏற்கனவே அந்த கர்ம பதிவு இருக்கிறதுனால தான் அந்த பேரே வருது. இவங்க பேர் வச்சதுனால அந்த கர்ம பதிவு வருதுன்னு நினைக்கிறாங்க. பேரெல்லாம் சும்மாலாம் வராது ஒரு வீட்டில். இப்போது அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ சக்கரவர்த்தின்னு பேர் இருக்குமா, ஓகேங்களா? சக்கரவர்த்தி அப்படின்னா உங்களுக்கு வந்து ராஜாவை குறிக்கக்கூடிய சொல், ஓகேங்களா? ஆனால் அதில் வந்து சக்கரா அப்படின்றத பேர் வருது இல்லையா? ஸோ சக்கரம்ன்றது நமக்கு தெரியும், அது வந்து வீல், அது வந்து டயரு, வீலு, அது வந்து சக்கரம், எது வேணாலும் வச்சுக்கலாம். அது நீங்கள் சுதர்சன சக்கரம் வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, நம்ம தேர் சக்கரம் வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, அதனுடைய இயல்பு என்ன, சுழல்றது, ஓகேங்களா?
சுழல்றது. ம்.
இந்த மாதிரி இந்த சக்கரத்தை குறிக்கக்கூடிய சொல் இருக்கு இல்லைங்களா, அது வந்துருச்சுனாலே இந்த குடும்பத்தில் பூச நட்சத்திரம் இருக்குன்னு அர்த்தம். அந்த பரம்பரையில பூச நட்சத்திரம் கட்டாயம் இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்று அவருக்கே இருக்கும், இல்லை பரம்பரையில் இருக்கும், ஓகேங்களா? கடகராசி பூச நட்சத்திரம், சக்ரா, சக்கரவர்த்தினி, சக்கரவர்த்தி. இன்னொன்று சொல்றேன், அசோக்னு ஒரு பேர் இருக்குல்ல, சர்வசாதாரணமா நிறைய பேர் குடும்பத்தை அசோக் குமார் அந்த மாதிரி அதெல்லாம் இன்னைக்கும் வந்து பல ரொம்ப சாதாரணமான பேர்.
ஆமா.
அசோக்குன்ற பேர் ஒரு குடும்பத்துல பரம்பரையில இருக்குதுனாலே அந்த குடும்பத்துல பரம்பரையில பூச நட்சத்திரம் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு வந்து அசோக், நீங்க வந்து அந்த பேருடைய ஆரம்பம் எது, அசோக சக்கரவர்த்தி, அதுதான் அதனுடைய பேர்.
ஆமா. ம்.
அவருடைய சின்னமே சக்கரம் தான்.
சக்கரம். ம்.
நம்மளுடைய தேசிய கொடியில அசோக சின்னம், அசோக சக்கரான்ற பேர் இதெல்லாம் இருக்கும்.
ஆமா. சின்னம் இருக்கு.
ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பரதன் பிறந்த நட்சத்திரம் வந்து பூசம், புராண பிரகாரம். ராமர் பிறந்தது புனர்பூசம், அவருக்கு அடுத்து பிறந்தவர் பரதன், லக்ஷ்மணன் வந்து மூணாவது தான், ஓகேங்களா? மூணாவது லக்ஷ்மணன், நாலாவது சத்ருகணன். இவங்க நாலு பேருமே அடுத்தடுத்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க.
ராமர் வந்து புனர்பூசம், பரதன் வந்து பூசம், லக்ஷ்மணன் வந்து ஆயில்யம், சத்ருகணன் வந்து மகம். நான் கரெக்டாக 4 பேரும் நாலு நட்சத்திரத்துல வந்துட்டாங்களா? அடுத்து அடுத்து அடுத்தடுத்து 4 நட்சத்திரத்துல வந்துட்டாங்களா? இதுல பரதன் பிறந்த நட்சத்திரம் பூசம். பரத், பரதன், பரத்குமார் அப்படின்னு வந்துருச்சுனாலே இப்போ பூச நட்சத்திரம் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பரதன் வந்து யார் அப்படின்னு புராணம் டிஸ்கிரைப் பண்ணுதுன்னா, விஷ்ணுவுடைய சுதர்சன சக்கரம் தான் பரதன், ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணன். ஓகேங்களா? இன்னொரு ஏதோ ஒரு பொருள் வந்து சத்ருகணன். ஸோ விஷ்ணு கிட்ட இருக்கக்கூடிய அந்த 4 விஷயங்கள் இருக்கு பாருங்க, அந்த சங்கு, சக்கரம் இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து விஷ்ணுவுடைய ஒவ்வொரு அவதாரத்துலையும் ஏதாச்சும் ஒரு வகையில் அவர் கூட தொடர்ந்து தொடர்ந்து வரும் அப்படின்றது புராண இதிகாச கதை. ஓகேங்களா? நான் என்ன கதையாவே அது கற்பனையாவே இருந்துட்டு போட்டுமே, ஆனா கதைனாலும் ஸ்கிரிப்ட் தானே அது. சுதர்சன சக்கரம் வந்து பூச நட்சத்திரம், பரதன் பிறந்தது பூச நட்சத்திரம். ஓகேங்களா? ஸோ பரத், பரதன் அப்படின்ற பேர் வந்துருச்சுனாலே பூச நட்சத்திரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சுதர்சன்ற பேர் இருக்குல்ல, அந்த குடும்பத்துல பூச நட்சத்திரம் அசால்ட்டா கட்டாயம் இருக்கும். பூசம், விசாகம், சதய நட்சத்திரம். இப்ப நான் சொல்ற இந்த பேர்கள் இருக்கு இல்லையா, சுதர்சன்ற பேரு, சக்கரான்ற பேரு, சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தினின்ற பேரு. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அசோக்ன்ற பேரு. ஓகேங்களா? இந்த பேரெல்லாம் ஒரு குடும்பத்துல பரம்பரையில வந்துருச்சுனாலே அந்த பரம்பரையில குடும்பத்துல கட்டாயம் பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த குடும்பத்துல பரம்பரையில டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறை, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறை, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் அந்த பரம்பரையில கலந்து இருக்குதுன்னு அர்த்தம். இந்த 4 துறையில குறைஞ்சது ஒரு 2 துறையாவது இருந்திருக்கும் அந்த குடும்பத்துல பரம்பரையில. ஓகேங்களா? பரம்பரைன்ன உடனே இவங்களுக்கு எல்லாரும் என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, ஒண்ணு அப்பா, அதை விட்டா அம்மா, இவங்களுக்கு அதை விட்டா வேற யாரும் தெரியாது.
தாத்தா பாட்டி.
பரம்பரைன்னா அப்பா கூட பிறந்தவங்க அவங்க பசங்களும் தான் பரம்பரை, அம்மா கூட பிறந்தவங்க அவங்க பசங்களும் தான் பரம்பரை. உங்களிருந்து 2 தலைமுறை அப்படி பார்த்தா உங்களுடைய பரம்பரை. ஓகேங்களா? இப்ப நீங்க சொன்ன இந்த பெயர்கள் எல்லாமே இந்த பூசம், விசாகம், சதய நட்சத்திரத்தோடு தொடர்பு கொண்டது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் அந்த பெயருக்கும் இந்த கர்மபதிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
இப்ப கர்ம பதிவு இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த பேரே அமையுது, அப்படிதானே சார்?
ஆமா, இப்போ நீங்க இப்போ ஒண்ணு இல்ல, நவநீதம்னு இன்னைக்கு ஒரு பேர் இருக்குது. ஓகேங்களா? நவநீதம் அப்படின்றது பேர் வந்து வடமொழி சொல்லு. அதுக்கு தூய தமிழ் சொல் என்னன்னா வெண்ணெய். நவநீத கிருஷ்ணன் இருக்குல்ல, வெண்ணெய் உண்ட கண்ணன். ஓகேங்களா? நவநீத கிருஷ்ணன், வெண்ணையை திருடி உண்ட கண்ணன் இருக்கு இல்லையா, அதனுடைய சமஸ்கிருத சொல்லுதான் வந்து நவநீத கிருஷ்ணன். ஓகேங்களா? அப்ப வெண்ணெய்ன்றது என்னது? பாலினுடைய பை ப்ராடக்ட். வெண்ணெய், நெய், தயிர் எல்லாமே வந்து பாலினுடைய பை ப்ராடக்ட். கரெக்டுங்களா? அப்ப பால்ன்றது என்னது? முதல் உணவு. ஓகேங்களா? ஒரு குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய முதல் உணவு பால் தான்.
முதல் உணவு. ஆமா
உணவு, பால், தண்ணி இதெல்லாத்துக்கும் கடவுள் யாருன்னா சந்திரன். நவநீதம்ன்ற பேர் குடும்பத்துல பரம்பரையில் இருக்குன்னாலே உத்திரட்டாதி இருக்குதுன்னு அர்த்தம், பரணி மகம் கேட்டை இருக்குதுன்னு அர்த்தம். கூட கிருஷ்ணன் வந்துருச்சுன்னா ரோகிணியும் இருக்குதுன்னு அர்த்தம். ரோகிணி உத்தரம் பூராடமும் இருக்குதுன்னு அர்த்தம்.
இருக்கு. ம்.
ஓகேங்களா? பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, சந்திரன் Karma. சந்திரன் கர்மாக்கான பரம்பரை எந்த என்ன?
வாட்டர் ஆக்சிடென்ட், தண்ணீர்ல மூழ்கி இறந்து போனவங்க, தண்ணீர்ல மூழ்கி காப்பாற்றப்பட்டவங்க, மனோநிலை பாதிக்கப்பட்டவங்க. இன்னொரு பக்கம் சைக்காலஜிக்கல் டேலண்ட் கொண்டவங்க. சைக்காலஜிக்கல் டேலண்ட்னா ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுடைய மனநிலை என்னன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உளவியல் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க. ஒரு பக்கம் வந்து சமையலே தெரியாதவங்க, சமையலே விரும்பாதவங்க, அதை பத்தின சென்ஸே இல்லாதவங்க. இன்னொரு பக்கம் சமையல் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க. அந்த முரண் சொல்றாங்கல்ல, இது எல்லாமே இந்த ஒரே குடும்பத்தில் இருக்கும், நவநீதம்ன்ற குடும்பத்தில் இருக்கும். ஹோட்டலு, கேண்டீனு, ரெஸ்டாரண்ட், உணவு சம்பந்தப்பட்ட துறை, தொழில், வியாபாரம், அக்ரிகல்ச்சர், இதெல்லாம் அந்த பரம்பரையை சேர்ந்தது. விவசாயம், அரிசி கடை, இட்லி கடை, உணவு சம்பந்தப்பட்ட, உணவு உற்பத்தி சம்பந்தப்பட்ட எதுவாயினும் அதெல்லாம் அந்த நவநீதத்தினுடைய பரம்பரையை சார்ந்தது அது. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து ஒரு விஷயம் வந்து அந்த வெறும் பேரும் கிடையாது, அந்த பேருக்கான அர்த்தம்னு ஒன்று இருக்கு. அந்த அர்த்தம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு ஒன்று இருக்கு. கரெக்டுங்களா? இப்போ ஆன்மாவுக்கு மொழியே கிடையாது. ஏன் ஆன்மாவுக்கு மொழி கிடையாது அப்படின்னா ஆன்மாவுக்கு வார்த்தைகளே இல்லை. ஓகேங்களா? வெறும் எண்ணம் மட்டும்தான் மொழி. ஆனால் பிறவி எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு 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 நாட்டில் ஏதோ ஒரு மொழியை சார்ந்து, ஏதோ ஒரு மதத்தை சார்ந்து, ஏதோ ஒரு இடத்தை சார்ந்து நீங்கள் பிறந்து தான் ஆகணும். கரெக்டுங்களா? அப்போ அது சார்ந்து ஏதோ ஒரு அடையாள பேர் உங்களுக்கு இருக்கும்ல. ஓகேங்களா? அப்போ வெறும் பேர் மட்டும் அதுல இருக்கா, அதுல உங்களுடைய அடையாளமும் இருக்கா?
அடையாளமும் இருக்கு.
அப்ப அடையாளம் உங்களுக்கு வந்து இருக்கும் பொழுது அப்ப அதுக்கான கர்ம பதிவினுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்குதானே செய்யும்.
நிச்சயமா இருக்கும் சார். இப்போ அடுத்ததா வந்து அவங்க கேட்ட பேர், என்னோட பேர் வந்து ஸ்ரீநிதி. என்னோட பேருக்கான குணாதிசயம் ஏதாவது இருக்கா சார்?
ஸ்ரீனாலே செல்வம் தான், நிதினா மறுபடியும் செல்வம் தான். அப்போ குரு Karma புதன் Karma சுத்தி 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 குடும்பத்தில் இருக்குதுன்னு அர்த்தம்.
வேற ஏதாவது வருமா சார் ஸ்ரீநிதின்னு வச்சுக்கிறதுக்கு?
மிருக சீரிஷம், ஹஸ்தம், உத்திராட நட்சத்திரம், ரோகிணி, உத்தரம், பூராட நட்சத்திரம், இந்த 6 நட்சத்திரமும் சுத்தி சுத்தி குடும்பத்துல பரம்பரையில இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஓகேங்களா? அந்த குடும்பத்துல பரம்பரையில குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது எய்தர் அது அப்பா சைடு இருக்கும், இல்லை அம்மா சைடு இருக்கும். குழந்தை இல்லாதவங்க, அப்படி இல்லைன்னா குழந்தை லேட்டா பிறந்தவங்க, 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்க, 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்க, 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்க, குழந்தையே இல்லாதவங்க. ஓகேங்களா? அப்புறம் குழந்தை இருக்கு, ரொம்ப தவம் இருந்து வேண்டி பிறந்த குழந்தை, ஆனா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறத்துல இருந்து எனக்கு கையில பைசாவே நிக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க தெரியுங்களா நிறைய பேரண்ட்ஸ்.
ஆமா.
ஆக்சுவலா செய்யக்கூடாது, ஆனா செய்யறாங்க. ஓகேங்களா? அதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த குரு Karma புதன் கர்மானுடைய பரம்பரை தான் அது.
பரம்பரை தான். அப்ப ஸ்ரீயும் வந்து செல்வத்துக்குரியது, நிதி அப்படின்றது செல்வத்துக்குரியது, செல்வம் தான்.
நிதின்றது செல்வம் தானே, நிதின்றது டைரக்டா கணக்கு வழக்கு, அவ்வளவுதான்.
ம். ஓகே. அடுத்து வந்து ஜீவிதா ஸ்ரீ அவங்க பேரு.
ஓகே,
ஸ்ரீ அப்படின்றது எனக்கு பின்னாடி இருக்கு சார், இதனால எதுவும் பிரச்சனை வருமா? ஜீவிதா அப்படின்ற பேருக்கு எனக்கு எதனா ஒரு குணாதிசயம் விளக்கம் கொடுங்க.
நீங்க ஸ்ரீன்ற பேரே தேவையில்லை, ஜீவிதான்னு ஒரு பேர் சொல்றீங்க.
ஆமா.
ஜீவிதான்னா அதனுடைய பேர் என்ன? ஜீவன். ஜீவன்னா என்ன? ஜீவித்து இருப்பது, உயிரோடு இருக்கிறது. அப்போ ஜீவத்துக்கு காரகன் யாரு, உயிருக்கு கடவுள் யாருன்னா குரு. அப்போ குரு Karma அங்க ஏற்கனவே வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்க ஸ்ரீன்னு வச்சா என்ன, வைக்காட்டி என்ன? ஓகேங்களா? மிருகசீரிஷம் அஸ்தம் உத்தராயணம் ஏற்கனவே பரம்பரையில வந்துருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்க அதை வச்சு ஒண்ணுதான், வைக்காட்டி ஒண்ணுதான். இந்த ஸ்ரீநிதி, ஸ்ரீன்ற பேரு, லக்ஷ்மின்ற பேரு, இந்த பரம்பரையெல்லாம் பாருங்க, குரு சம்பந்தப்பட்ட புதன் சம்பந்தப்பட்ட தொழிலாம் அசால்ட்டா இருக்கும். டீச்சரு, ப்ரொஃபஸரு, லெக்சரரு, இந்த கல்வித்துறையை சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்திருங்களா, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங்கு, பேங்கிங்கு, அதெல்லாம் சர்வசாதாரணமாக அந்த குடும்பத்துல பரம்பரையில உண்டு.
ம்.
ஓகே சார், நிச்சயமா. அடுத்து நிறைவா வந்து தான்யா ஸ்ரீ அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் நீங்க வந்து ஸ்ரீ பின்னாடியும் முன்னாடியும் வச்சிருந்தா இந்தந்த அம்சங்கள்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
எனக்கு தான்யா ஸ்ரீன்னு பேர் வச்சிருக்காங்க, ஆனா என்னுடைய குணாம்சம் வந்து அப்படியே உல்டாவா இருக்கு.
என்ன உல்டாவா இருக்கு?
அவங்களுக்கு வந்து இப்போ நீங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஸ்ரீ வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பாவும் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் கொஞ்சம் வீரியம் குறைஞ்சவங்களாவும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்திருந்தீங்க.
ம் ஸ்ரீக்கு சம்மந்தப்பட்டு கொடுத்திருந்தேனா? ஸ்ரீ சம்மந்தப்பட்டு கொடுத்த மாதிரி இல்லையே, இது வேற எதுக்கோ கொடுத்த மாதிரி இருக்கே.
இல்ல சார், ஸ்ரீக்கு தான்.
பூரம் நட்சத்திரத்துக்கு ஏதோ சொன்ன மாதிரி இருக்கே. ஸ்ரீக்கு சொல்லியிருக்கேனா அந்த மாதிரி?
பூராடம் நட்சத்திரமா சார்?
அது பூரம் நட்சத்திரத்துக்கு சொன்ன பதிவு மாதிரி இருக்கே, தேவின்ற பேருக்கு சொன்ன மாதிரி இருக்கே.
இல்ல, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க சொல்லியிருக்கீங்க பூராடம் நட்சத்திரம் சொல்லியிருக்கீங்க, என்னோட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் தான், தான்யா ஸ்ரீ என்னோட பேரு.
ஓகே.
ஆனா என்னுடைய கேரக்டர் அப்படியே உல்டாவா இருக்கு, நான் ரொம்ப சாஃப்டா இருக்கேன், என்ன பிரச்சனை அப்படின்னு
இல்ல முதல்ல இல்ல, அது தேவிக்கு சொன்னதுமா.
அவங்க இதுக்கு கேட்டிருக்காங்க.
அவங்க அதுதான் எதையோ ஒண்ணு கேட்கறது, கேட்டுவிட்டு எதையோ ஒண்ணு சந்தேகத்தை உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறது.
<laughs> இந்த இது கேட்டிருக்காங்க.
அது ஒரு தேவின்ற பேர் சொன்ன ஞாபகம் இருக்கா?
தேவின்ற பேரு. ஆமா.
இருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல்லான பேரு. ஆனா அந்த தேவின்ற பேர் கொண்டவங்க எல்லாமே பவர்ஃபுல்லா இருக்காங்களா? இல்ல.
இல்ல. ம்.
கரெக்டுங்களா? அதுக்கு சொல்லியிருக்கேன் நான்.
ஆமா.
ஓவர் கான்பிடென்ட்டோட இருக்கவங்களும் இருக்காங்க.
அத வந்து இதுக்கு கனெக்ட் பண்ணிருக்காங்க.
இப்போ நீங்க கொஞ்சம் என் நிலைமை யோசிச்சு பாருங்க. ப்ரோக்ராம்ல பார்த்துட்டு கமெண்ட்ல கேட்கும் போதே நீங்க இந்த லட்சணத்துல ப்ரோக்ராம் பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்காங்களே, என்கிட்ட கன்சல்டேஷன் கேட்கும் போது என்ன லட்சணத்துல கேட்பாங்க?
<laughs> ஓகே.
இவங்களுக்கு புரிய வைக்க முடியுமா? அதாவது நான் ஏதோ ஒரு வீடியோல ஏதோ ஒரு தகவல் சொல்லியிருப்பேன், அது என்னன்னு கூட முழுசா கேட்டிருக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அவங்க வேற ஏதோ ஒன்று ரிலேட் பண்ணிப்பாங்க. ஏன்னா 10 ஜோதிட வீடியோ பாக்குறாங்கல்ல, இஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒன்று ரிலேட் பண்ணிப்பாங்க, இஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒன்று கேள்வியை கேட்பாங்க. உட்காந்து ஒவ்வொருத்தருக்கு லெக்சர் கொடுத்துட்டு இருக்கணும்.
ம்.
இதுதான் எனக்கு ஃபுல் டைம் ஜாபே, வேலையே அதுதான்.
<laughs>
சரி, அதை கன்சல்டேஷன்ல கொடுத்தா பரவாயில்ல, ஓகே, அவங்க கன்சல்டேஷன் ஃபீஸ் பே பண்றாங்க, நம்ம கொடுக்கணும்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ம்.
என்கொயரியில் உட்காந்து கொடுத்துட்டு இருக்கணும் நான் இதெல்லாம்.
<laughs> ஏன்னா இப்ப அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோல கமெண்ட் போட்டிருக்காங்களா என்னன்றது நமக்கு தெரியல.
அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கமெண்ட் போட, சரி அட்லீஸ்ட் இவங்களுக்கு தேவின்னு பேர் இருந்து அது ஓகே, நீங்க அது பிரகாரம் நீங்க சொன்னீங்க சார், அது பிரகாரம் என் கேரக்டர் இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
இதுல கமெண்ட் செக்ஷன் போட்டிருக்காங்க.
அது சொன்னது தேவி, இவங்க சொல்றது தானியாஸ்ரீ.
ம்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்மந்தமே இல்ல.
முதல்ல வந்து தானியாஸ்ரீ வேணா நீங்க அதை ரெக்கார்டிங்ல எடுத்துக்கலாம், ஓகேங்களா?
ம். ஓகே. ம்.
தானியாஸ்ரீ அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, தானியம் நீங்க அந்த தானியாஸ்ரீ ஸ்ரீ விட்டுருங்க, தானியா அப்படின்ற பேர் இருக்குது. அது உங்களுக்கு அதனுடைய தூய தமிழாக்கம் என்ன? தானியம். தானியம்னா என்ன? உணவு தானே அது.
ம்.
அப்போ சந்திரன் Karma சம்மந்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம் குடும்பத்துல, பரம்பரையில. நம்ம முன்னாடி சொன்னது வந்து தேவின்ற பேருக்கு, தானியாஸ்ரீன்ற பேருக்கு கிடையாது.
ஆமா.
இவங்க அதை பார்த்துட்டு அதை இதையும் இவங்க வந்து மிஸ்கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க, அதாவது போட்டு குழப்பிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
பேருக்கு இல்ல. குழப்பிட்டாங்க. ம். நிச்சயமா சார். ஒவ்வொரு பெயர்களுக்கான குணங்கள் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவங்களுடைய சந்தேகங்களையும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கடுத்து ஏதாவது கேட்டாலுமே அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.